சார் அவங்க ஃப்ராடு சார்.
ம்.
அவங்க வந்து சார் 23 வருஷமா நாங்கள் ஸ்கூல் நடத்துறோம் அந்த இடத்துல.
ம்.
23 வருஷமா நடத்துறதுக்குன்னா இதே அவங்க வந்து உரிமையாளர் வந்து 23 வருஷம் சும்மா இருந்திருப்பாங்களா சார் கையை கட்டிட்டு?
ம். கண்டிப்பா.
அப்போ எனக்கு எழுதி கொடுத்துட்டு பொசிஷன் என்கிட்ட கொடுத்துட்டு நான் ஸ்கூலா டெவலப் பண்ணி இவ்வளோ பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க, நான் டெவலப் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ம்.
அப்பெல்லாம் விட்டுட்டு இப்போ இந்த அந்த யூடியூபர் அந்த லேடி பேச்சை கேட்டுக்கிட்டோம்.
கரெக்ட்.
இவங்க போயிட்டு எல்லாம் கூட்டு சரியா சேர்ந்து கூட 4 ரவுடி பசங்க அடியாட்களை வச்சுக்கிட்டு வந்து என்னை அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும்
ஆமா சார். ம். அதான் மிஸ்டர் சீனிவாசன், நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இந்த லேடி பேர்ல ஆல்ரெடி நிறைய போலீஸ் கம்ப்ளைண்ட் நாங்க கொடுத்துருக்கோம். அதே பேட்டர்ன்ல தான் இப்போ உங்களையும் வந்து அவங்க வந்து வீடியோ தீவிரவாதம் செஞ்சிருக்காங்க. இது சம்பந்தப்பட்டு நீங்க என்ன சார் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அவங்க பேர்ல? Immediate action.
Sir. இது சம்பந்தமா இமீடியட்டா நான் வந்து காவல்துறை புகார் கொடுத்துருக்கேன் சார்.
ம்.
அவங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே அங்க இருக்க குழந்தைங்கெல்லாம் பதற்றப்பட்டு Teachers எல்லாம் வந்து பயந்துருக்கும் பொழுது என்ன நடக்குது, திடீர்னு ஒரு அன்எக்ஸ்பெக்டடா உள்ள வந்து வீடியோ கேமராலாம் எடுத்துட்டு வந்து அவங்க வீடியோ கவர் பண்றது வந்து குழந்தைங்களும் டீச்சர்ஸ் பயப்படும் போது அவங்க இருக்க செல்போன்ல எனக்கு தொடர்பு கொள்ளும்போது நான் உடனே அங்கிருந்து 100 கால்ஸ் போலீஸ்க்கு நான் ஃபோன் பண்ணேன் சார்.
Okay sir. Very good. Okay. ம். ஆமாம் சார். ம். Very good sir. ம்.
அங்கேருந்து ஒரு போலீஸ் வந்து அவங்க பார்த்து அவங்க சொல்லிட்டாங்க காவல்துறை.
காவல்துறை வந்து எதுக்கு வந்தாரு, எதுக்கு போனாருன்னே தெரியாம பேசினாருன்றதை பப்ளிக் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம் சார், காவல்துறை வந்தாரு, அவர் என்ன பண்ணாரு என்ன தெரியல சார். அப்புறம் அவரு என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு ஃபோனில் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, எழுத்துப்பூர்வமாக ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ம். ம். ம்.
உடனே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் சார்.
சரி, சரிங்க.
எழுத்துப்பூர்வமாக கொண்டு போயிட்டு அன்றைக்கே கொடுத்தாச்சு.
ம். சரி. சரிங்க சார்.
அந்த எழுத்து முறை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இப்போ நீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு உத்தரவு, நீதிமன்றத்தை தான் நாங்கள் அணுகி இருக்கிறோம்.
ம். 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 சரிங்க சார்.
அந்த நீதிமன்றத்துடைய நீதி எங்களுக்கு கிடைக்கும் சார் கண்டிப்பாக. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆளுங்கெல்லாம் ரொம்ப எங்களை துன்புறுத்தி மன உளைச்சல் ஏற்படுத்திட்டாங்க.
சரிங்க சார். உங்களுக்கு உங்களுக்கு.